சீனிவாசன் சார், நான் உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். இந்தியா பொருளாதாரத்தினுடைய மிக முக்கியமான முதுகெலும்பு வந்து விவசாயம். திராவிட முன்னேற்ற கழக அரசு, நான் அரசியல் கேள்வி கேட்கவில்லை, இந்த அறிக்கையை படிக்கின்ற போது அமெரிக்கா, யூரோப் நாடுகளுக்கு ஒப்பாக வந்து சேமிப்பு கிடங்குகள் பதப்படுத்தப்பட்டதெல்லாம் அப்போ அழகாக சொல்லாடல்களில் இருந்தது. இங்கே பாருங்கள், டெல்டா மாவட்டங்களில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த பகுதிகளெல்லாம் இந்த விவசாயிகள் கடுமையான விஷயத்தில் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நெல் கொள்முதல் நிலையம் கூட இல்லை, அங்கே பலவிதமான முறைகேடுகள் நடக்கிறது. அம்மையார் சசிகலா அவர்கள், நாங்கள் வாசித்தது ஒரு நீண்ட நெடியதில் ஒரு சின்ன சுருக்கத்தை வாசிச்சிருக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சாகுபடியை பொறுத்த வரைக்கும் நான் டெல்டாக்காரங்கிறதுனால அந்த பகுதியை பற்றி பேசலாம்
சரி, ஆம் ஆம், அது ஒரு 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 உங்களுக்கு ஒரு கூடுதல் உந்துதல்.
கூடுதல். அதில் ரெண்டு விதமான சிக்கல்கள் உண்டு.
சரி
ஒன்று இயற்கை இடர்கள், இன்னொன்று மனிதர்கள் உருவாக்கக்கூடிய தடைகள்.
சரி, ரெண்டு விவகாரம் உண்டு.
ஆமாம், இயற்கை இடரை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை சொல்லணும்னா டெல்டா பகுதியில் கடைமடைக்கு நீர் வரத்து கொஞ்சம் குறைவாக இருந்தது. கடைமடைக்கு மாநிலத்தினுடைய மற்ற பகுதிகளில், குறிப்பாக வெண்மதி அவர்கள் இருக்கக்கூடிய பகுதி திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பகுதிகளில் அடைமழை, ஒரு இடத்துல அடை கடும் மழை, அதாவது எதிர்பார்த்த, ஆமாம், அடைனாலே திக்குன்னு தான் அர்த்தம்.
ம் ம் கடுமழை, கடுமழை, அதான் அடைமழை கடுமழை ரெண்டும் ஒன்று தான். ஆமாம்.
தோசை மெல்லிசாக இருக்கும், அடை தடியாக இருக்கும்.
கிராமத்து தென் மாவட்டத்தில் சொல்லுவாங்க,
ஓ, அப்படி சொல்கிறீங்களோ?
அதுக்காக தான் அதுக்கு அடைன்னு பேர், அடைமழை.
தென் மாவட்டத்தில் சொல்லுவாங்க அந்த வார்த்தை.
அதனால் அந்த அடைமழை அங்கே அதிகமாக பெய்தது.
ஆ, உஷாராக இருக்கீங்க கிராமத்தை. சரி,
இந்த ரெண்டுமே விவசாயிகளுக்கு எதிரி.
ரெண்டுமே எதிரி தான்.
ஆமாம், அதிகமான மழை பெய்தாலும் அவருக்கு ஆபத்து, வறட்சி இருந்தாலும் ஆபத்து.
அதாவது ஆபத்து ஆபத்து.
டெல்டாவை பொறுத்த வரைக்கும் கடைமடையில் ஆரம்ப காலத்தில் வரல. நவம்பரில் அரசாங்கம் விழித்து கொண்டு சில முயற்சிகளை எடுத்தது. ஆனால் இந்த டிசம்பர் டிசம்பர்னுடைய எண்டு இதில் அவர்களுடைய அவர்களுடைய எதிர்பார்ப்பு மழை சம்பந்தமானது சரியாக அமையவில்லை. இது இயற்கை சம்பந்தப்பட்டது. மனிதர்களாக உருவாக்கக்கூடியது என்பது நாம் இப்பொழுது பேசுகின்ற மேன்மேடு மேன்மேடு ஹர்டில்ஸ், ஸ்பீடு பிரேக்கர்ஸ், தடைகள் அப்படின்னு வச்சுட்டா
ஸோ மேன்மேடு, மக்களால் செய்கிறது. ஹர்டு தடைகள், ஹர்டில் இல்லைன்னா நேஷனல், அதாவது நேஷனலில் நேச்சுரல் டிசாஸ்டர், கலாமிட்டி.
நேச்சம், அது நேச்சுரல், இது நேஷனல்.
ஆ, நேஷனல் நேச்சுரல்.
இதில் இடப்பற்றாக்குறை, இடப்பற்றாக்குறையில் பொருளை சேமிக்கவில்லை என்றால் விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய எதிரிகள்.
சரி,
முதல்ல நீங்கள் சொன்ன மாய்ஸ்சர்னுடைய கண்டென்ட்டு, அதனால் விவிபேரின்னு ஒன்று உண்டு அக்ரிகல்ச்சரில்.
ஆமாம், மாய்ச்சர். சரி,
உதாரணமாக சில பப்பாளி பழத்தை பிரித்து உடச்சிங்கனாக்க, அதை வெட்டினீங்கன்னா குறுக்க அதுக்குள்ளே இருக்கிற விதைகள்லாம் முளை விட்டுருக்கும்.
முளை விட்டுருக்கு.
அந்த ஒரு முளை விட்ட அந்த ஒரு எடுத்த முளையை எடுத்து வச்சிங்கன்னா அது வளரும்.
ம் ம் பிபி.
அதுக்கு விவிபேரின்னு பேர். அதாவது நாம் எடுத்து விதையை வச்சு உள்ளே பண்ணுறதுக்கு பதிலாக அது இங்கேயே பப்பாளியில் அது பாசிட்டிவ்.
ம் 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 சரி.
ஆனால் நெல் ஈரப்பதம் அதிகமாக இருந்து சரியான முறையில் அதை பதப்படுத்தலைன்னா அது முளை விட்டால், ஆந்திராவில் ஒரு முறை வெள்ளம் வந்த பொழுது வயல்வெளியில் இருக்கிற நெல்லுலேருந்தே முளை விட்டுருச்சு.
ம் ம் ஓ,
அதுக்கப்புறம் அது சாப்பாட்டுக்கு பயன்படாது, அது ஒன்றுமே பண்ண முடியாது, மாட்டுக்கு தான் போடணும்.
அவ்வளோ. அது ஒன்றும் செய்ய முடியாது, மாட்டுக்கு தான் போகணும்.
அதனால ஈரப்பதம் ஒரு பெரிய விஷயம். ரேட்ஸ் அது சாப்பிட்டுட்டா அதுக்கப்புறம் அதனுடைய பெருக்கம் ஜாஸ்தியாகும், பிரச்சனை பெருசாகும்,
அது பெரிய, அதனாலே பல நாட்டில் பெருங்கொண்ட டெபிசிட் ஆகுது.
பெருங்குடல். அண்டு இன்செக்ட்ஸ், இந்த மூன்றுமே ஒரு இடம் இருந்தால் மட்டுமே நம்மால் பாதுகாக்க முடியும்.
மீன்ஸ் பூச்சிக்கு
ஒரு கண்டெய்னர் அல்லது ஒரு குடவுன் அல்லது ஒரு கிடங்கு, கிட்டங்கின்னு சொல்லுவாங்க. தென் தென்காசி பக்கம்லாம் கிட்டங்கிம்பாங்க, பாதுகாப்பு கிட்டங்கின்னு சொல்லுவாங்க, கிடங்குன்னு சொல்ல மாட்டாங்க.
கிட்டங்கி, பாதுகாப்பு கிட்டங்கி, ரைட்.
தஞ்சாவூர் பக்கம்தான் கிடங்கு. இந்த பிரச்சனைகளை அரசு கவனிக்க வேண்டும்.
ம் ம் ம்
இது தவிர இன்னும் ஒரு மேட்டரையும் முதல் சுற்றில் நான் பதிய விரும்புகிறேன்.
சொல்லுங்க.
இப்போ ஐம்பது சதவிகித கொள்முதல் ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்துலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த ஆகஸ்ட் வரைக்கும் ஐம்பது லட்சம் டன் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பெறணுங்கிறது இலக்கு. அதில் பெரும்பகுதி குறுவை.
ம் குருவை
குறுவையினுடைய கால அளவு டெல்டாவில் தொண்ணூறு நாள்லேருந்து நூற்றி பத்து நாள், அதாவது மூணு மாதத்துலேருந்து நாலு மாதம். இது இழந்து போய்விட்டால், இதை நாம் சரியாக பராமரிக்காமல் இழந்து விட்டால், ஒரு கூரை மட்டும்தான் சொல்கிறேன், நாம் இழப்பது நெல்லை மட்டுமல்ல, கொள்முதலை மட்டுமல்ல, இன்னும் ஒரு மூன்று மாத கால பசிக்கு பதில் சொல்ல முடியாமல் திண்டாடும்.
அவ்வளோ பெரிய சிக்
ஏன்னா இதை திரும்ப விளைய வைக்கணும்னா மூணு மாதம் ஆகணும், அதுக்கு மழை வேணும்.
மழை வேணும்,
அப்போ அதையும் கணக்கில் எடுத்தால் ஒரு நாலு மாத கேப்பு கண்ணுக்கு தெரியாத எதிரி, அந்த ரேட்ஸுன்னு சொல்லக்கூடியதோ மாய்ஸ்சர்னு சொல்லக்கூடியதோ இன்செக்ட்ஸோ கண்ணுக்கு தெரிகின்ற எதிரிகள்.
அது தெரிகிறது.
இது மறைஞ்சு போனால் இது மறைந்து போனால் மீண்டும் இதை விளைவிக்க மூன்றிலிருந்து நான்கு மாதமும் மழையினுடைய உதவியும் கூட்டணியும் தேவைப்படும்.
ஸோ அது கால நேரத்தில் பொய்ப்பித்து விட்டாலோ அபாயகரமானது.
ரொம்ப கஷ்டம். அதனால் இப்பொழுது கவனத்தோடு இருக்க வேண்டியதை முதல் சுற்றிலே என்னுடைய கருத்தாக பதிகிறேன்.
ரொம்ப அழகாக ஒரு சயின்டிஃபிக் அக்யூரசி மட்டுமல்ல, கள யதார்த்தத்தை ரொம்ப அழகாக பதிவு செய்திருக்கிறீர்கள். நாம் ரெண்டாவது தொடர்ந்து பேசுவோம். உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரம், அதாவது விவசாய உற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு ஐம்பத்தொம்பது லட்சம் டன், இன்றைக்கு நூற்றி ஏழு லட்சம் டன்னாக உயர்ந்திருக்கிறது. ரொம்ப சந்தோஷம். தமிழ்நாட்டுடைய விவசாயத்தினுடைய உற்பத்தியில் நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மொத்த உற்பத்தி கூட இந்தியாவில் முதல் இடத்தில் இருந்தாலும் தற்போது தமிழ்நாட்டுடைய மொத்த உற்பத்தி நாலு புள்ளி அஞ்சு சதவீதத்திலிருந்து மூணே முக்கால் சதவீதமாக குறைஞ்சிருக்கிற வருத்தம். அதில் நெல்லுடைய நிலை எட்டு புள்ளி ஆறு ரெண்டு சதவீதமாக இருந்தது, ஐந்து புள்ளி எழுபத்தி மூணு அளவுக்கு டிக்ளைன் தமிழ்நாட்டுடைய நெல் உற்பத்தி. இப்போ இதுக்கு காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா, டெல்டா பகுதிகளுக்கு காவேரி நீர் வரவில்லை. இன்னும் ரெண்டு மாதம் கழித்து மூணு மாதம் கழித்து நாம் பேச போகிறோம், கர்நாடகாக்காரன் ஏன் தண்ணி விடலண்டு. இது திருவிழா காலங்களில் பேசுகிற ஒரு பேச்சாக இருக்குது. இந்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அப்போ இப்படிப்பட்ட பல துயரங்கள் இருக்கிற நேரத்தில் தமிழகத்தினுடைய இந்த மடைமாற்றம், விவசாயிகளுடைய வஞ்சிப்பு, இந்த அரசு எடுக்காத நடவடிக்கைகள், இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? பொருளாதாரத்திற்கு எவ்வளோ பெரும் சீர்கேட்டை ஏற்படுத்தும்?
அண்டை மாநிலத்தில் தற்பொழுது ஆளுகின்ற அரசுக்கு இணக்கமான தோதான ஒரு அரசு தான் இருக்கிறது. பேச்சுவார்த்தையின் மூலமாக நீரை பெற்றுவிட முடியும். டெல்டாவில் இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை, தண்ணி வந்தால் தான் அங்கே விவசாயம் நடக்கும். மழையை வச்சு அங்கே செய்ய முடியாது. ஆதலால் இந்த தண்ணீரை பெறாமல் போனது. அதான் நான் முன்னாடி சொன்னேனே, கடைமடைக்கு தண்ணீர் வரவில்லைன்னு. நான் திருத்துறைப்பூண்டிக்காரன்.
கரெக்டாக அதே
கடைமடைக்கு தண்ணீர் வராத காரணத்தினால்தான் உற்பத்தி குறைந்திருக்கிறது. ஆரம்ப காலத்தில் அறிமுக சுற்றுல நீங்கள் சொன்னது விவசாயம் என்பது நாட்டினுடைய முதுகெலும்புன்னு சொன்னீங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நான் கல்லூரியில் படித்ததுலேருந்து ப படிச்சுக்கிட்டு வர ஒன்று தான். எழுபது சதவிகிதம்னாங்க, அது எழுபது அறுபது சதவிகிதமாக இருக்குது. உற்பத்தி துறை பெருகி இருக்குது. ஆனால் மிக முக்கியமாக நான் தெரிந்து கொள்ள வேண்டியது, கடந்த ஐம்பது ஆண்டுகளில் கிராமப்புறங்களில் விவசாயத்தில் ஈடுபட்டிருந்த மக்கள் அங்கு வேலையில்லாத காரணத்தினால் நகர்ப்புறத்திற்கு படையெடுத்து வந்தாலும் கூட உற்பத்தியில் நாம் குறையவில்லை.
அதுதான் அர்பனைசேஷன், அதாவது நகர்ப்புறமயமாக்கல் வந்தது, ஆனாலும் உற்பத்தி குறையல.
அதுதான் மிக முக்கியமானது. நகர்ப்புறத்துக்கு அவர்கள் வந்து குறைவான மக்கள் இருந்தபோது கூட, அது மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் கொரோனா காலகட்டத்தில் உற்பத்தி அனைத்து இடங்களிலும் குறைவான பொழுது தன்னுடைய பதினாலு பதினைந்து சதவிகித பங்களிப்பை விவசாயம் குறைக்கவே இல்லை.
அது ஒரு பெரிய ஆச்சரியம், மிகப்பெரிய ஆச்சரியம்
மிகப்பெரிய ஆச்சரியம். அது அது வந்தப்புறம் தான் அது நமக்கே தெரிந்தது.
தெரியுது.
கிராமப்புறங்களில் விவசாயத்தில் கொரோனாவால் பாதிக்கப்படாமல் அதே உற்பத்தியை தந்தார்கள். அதனால்தான் நமக்கு பசி பட்டினி இல்லாமல் இருந்தது. ஆதலால் இப்பொழுது இதில் இருக்கக்கூடிய கவனம் எங்கே செல்ல வேண்டும்? இப்போ அம்மையார் அவர்கள் பேசுகின்ற பொழுது நூற்றி ஐம்பது ரூபாய் நூற்றி எண்பது ரூபாய் லாபம் வருகிறது அரசு எடுக்கிற பொழுது ஒரு மூட்டைக்கு
ஒரு மூட்டைக்கு வெண்மதி பேசும்போது நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய், அதில் லஞ்சமாக ஐம்பது ரூபாய் கொடுக்குறோம்
ரூபாய் வருகிறது, அதில் ஒரு பகுதியை கேட்கிறார்கள்னு சொன்னாங்க. தரவுகளை வைத்து அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
சொல்லுறாங்க.
ஒரு நாளேட்டில் வந்திருக்கிற செய்தியை வைத்து இன்னொரு கோணத்தை நான் சொல்லிவிடுகிறேன்.
தனியார்கள் இப்பொழுது இந்த அரிசி கிடங்கு அரிசி கிடங்கிலிருந்து நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் என்று வாங்குவதாக ஒரு நாளேடு சொல்லியிருக்கிறது. இது உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில், இதை அப்படியே எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பட்சத்தில், இதில் நமக்கு அந்த டிக்கிங் டைம் பாம்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
ஒரு நேரத்திற்காக வைக்கப்பட்டிருக்கிற ஒரு குண்டு, அது இத்தனை மணி நேரம் கழித்து வெடிக்கும்னு.
ம் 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 வெடிக்கும். ம்
அப்படி இது ஒரு டிக்கிங் டைம் பாம். இதை அரசு உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். விவசாயிகளினுடைய பிரச்சனை, எங்களுக்கு கூடுதலாக நானூறு ரூபாய் கிடைக்கிறது என்று ஒரு சில பகுதிகளில் விவசாய தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
எப்படி?
அதாவது தனியாருக்கு நாங்கள் விற்கின்ற பொழுது அரசு கொள்முதல் ரேட்டை விட, அம்மையார் அவர்கள் கூறியது உண்மையாக நடந்து கொண்டிருக்கக்கூடியது. இந்த இடத்தில் அவர்கள் இவர்கள் ப பொருளை வைத்துக்கொண்டு காத்திருக்கிறார்கள் என்று சொல்லி வாங்கிக் கொள்கிறார்கள். ஏன்னா எல்லா இடங்கள்லையும் இரவு நேரங்கள்லையும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கிறது. எங்கள் மூட்டையை கொண்டு போய் அந்த இடத்துல வச்சுட்டு நாங்கள் பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். இதில் எங்களுக்கு நானூறு ரூபாய் லாபம் வருகிறது என்று சொல்கிறார். விவசாயி உடனடியாக பணம் தேவைப்படுகின்ற ஒரு வியா ஒரு பகுதியை சார்ந்தவர்கள். உலகிலேயே மிக தைரியமானவன் யார் என்று கேட்டால் சமஸ்கிருதத்தில் கிருஷிகன் என்று சொல்வார்கள்.
கிருஷிகன் ஓடி என்ன மீன்?
கிருஷிகன் அப்படின்னு சொல்லுவாங்க.
கிருஷி தென் மாவட்டத்தில் விவசாயத்துக்கு கிருஷின்னு சொல்லுவாங்க.
ஏ கிருஷ கிருஷ கிருஷிகன்
இந்த இந்த பூ இந்த இந்த இத்தனை பூ இத்தனை போகம் கிருஷி
கிருஷிகன்
தஞ்சாவூரில் போகம்னு சொல்லுவாங்க. இப்போ மேடம் இருக்கக்கூடிய திருநெல்வேலி பகுதியில் பூவுக்கு இத்தனை கோட்டை வரப்பாடும்பாங்க.
எங்கள் ஊரில்
மூணு கோட்டை வரப்பாடுன்னா அவனோட நில மதிப்பு என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
சீனிவாசன் பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கும்போது எத்தனை கோட்டை வரும்?
கோட்டை வரப்பாடுன்னு தான் கேட்பாங்க.
அப்போ தான் கேட்பாங்க.
ரொம்ப கரெக்ட்.
எங்கள் ஊரில் தஞ்சாவூர் பகுதியில் குழின்னு சொல்லுவாங்க.
எத்தனை மரைக்கா நெல் விளையும், எத்தனை மரைக்கா நெல் விளையும் கேட்பாங்க.
ஒரு குழிமாங்க, ஒரு குழிவுக்கு ஒரு க ஒரு குச்சி
எத்தனை மரைக்கா நெல் விளையும்
Ah
இருக்கும், அதை வச்சு அளப்பாங்க. ஆனால் இதில் இருக்கிற டிக்கிங் டைம் பாம் என்னங்கிறத சொல்லிடுறேன். இந்த பத்திரிகை செய்தி நம்ம நான் எடுத்துக்கொண்டால், தனியார்கள் வாங்கிவிட்டால் ஆறு மாத காலத்தில் அரிசியினுடைய விலை அரசனுடைய கட்டுப்பாட்டிற்கு வெளியே போய்விடும்.
out of boundary. அப்போ என்ன ஆகும் சரி?
இவங்க கையில் அரிசி இருந்தாதான்
இன்னைக்கு அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு அரிசி இருக்கு சார்.
சார்? எழுபது ரூபாய் குறைஞ்ச அரிசி இல்லை சார். எழுபது ரூபாய் குறைஞ்ச நல்ல அரிசி கிடையாது.
ஒரு நிமிஷம், இன்னைக்கு அறு எல்லோ
இன்னும் ஜாஸ்தி ஆகிடும்.
எழுபது ரூபாய் குறைஞ்சு நல்ல அரிசி கிடையாது சார்.
ஏன்னா அவங்ககிட்ட ஸ்டோரிங் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால பிடிச்சி வச்சுட்டான்னா,
அதை வந்து களம் மார்க்கெட்டை அவங்க பட்டத்துக்கு நூல் விட்ட மாதிரி விட்டுட்டே இருக்கிறாங்க.
ஆதலால் இது வந்து இந்த தடவை ஒரு புது ட்ரெண்டாக இருக்குது. இந்த செய்தியை படிக்கிற போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
இன்னைக்கு படி இன்னைக்கு ஹிந்துவில் ஒரு செய்தி, மிக முக்கிய கட்டுரை, பருப்பு பற்றியும் வந்திருக்கு, அரிசி பற்றியும் வந்திருக்கு.
ரெண்டு பத்திரிகையிலையும் வந்திருக்குது. தூர்தால நிறுத்த போகிறோன்ற மாதிரி ஒரு இது இருக்குது. ஆனால் அது இல்லை என்று அரசு அதிகாரிகள் சொல்லியிருப்பதாக சொல்லியிருக்காங்க.
நியாய விலை கடையில் எல்லாமே ரத்து பண்ண போகிறாங்க சார்.
இந்த தோரம் பருப்பை ரத்து பண்ண போகிறாங்கன்னு சொன்னாங்க.
பருப்பு பாமாயிலெல்லாம் எல்லாம் ரத்து பண்ண போகிறாங்க.
அது அது வந்து வதந்தி தான் சொல்லிட்டாங்க. ஆனால் நானூறு ரூபாய்க்கு தனியாரிடம் போகிற பொழுது நம்ம வந்து விவசாயி கையை பிடிச்சி நிறுத்த முடியாது. ஏன்னா அவர் உடனே பணம் கட்டி ஆகணும். ஆதலால் இது ஆறு மாதம் கழித்து அபரிமிதமான விலையேற்றத்தை மார்க்கெட்டில் மக்கள் எப்படி இருக்காங்க, விளிம்பு நிலை மனிதர்களுக்கு இருபது கிலோ புழுங்கரிசியும் பத்து கிலோ பச்சரிசியும் கொடுக்குறீங்க.
நீங்கள் சொல்கிற கதை பார்த்தா ஆமாம் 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 ஆமாம்
இந்த ரெண்டுத்துக்குமே அரிசி இல்லாமல் போயிடுமே.
போயிருமே. இல்லை இப்போ இல்லை இப்போ
நான் வெளியில் வாங்குறேன்ல, இந்த விலை அதிகமானால் நான் பேசுவது ஒரு சிட்டிசனாக பேசுவதும் அழுத்தம் தரக்கூடியதாக இருக்கும்.
சார்.